என்ன சார் பிரச்சனை?
ஆமா, நீ கொண்டு வந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ல நீயா கிரியேட் பண்ண டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்னு தெளிவா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ ஷாக் ஆகி ஒன்னும் ஆக போறதில்ல.
சார் சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, பொன்னி கேங் வந்து உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு முன்னால நீயே கிளம்புறதா நல்லதுன்னு சொல்ல வரேன்.
சார் நீங்களே இப்படி பேசினா எப்படி சார்?
உனக்கு யோசிக்கிறதுக்கும் அடுத்து என்ன பண்றதுன்னு பிளான் பண்றதுக்கும் உனக்கு ஒரு டைம் வேணும்ல, அதுக்காக தான் ஓடி வந்து இந்த விஷயத்தை சொல்றேன் உங்ககிட்ட.
சார் இதுல என்ன சார் நான் தனியா யோசிக்கணும்? என்னத்தை நான் தனியா பிளான் பண்ணணும்? சார் என்னோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் உங்களோட ஐடியால தான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இப்போ என்னடானா உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
எனக்கு சம்மந்தம் இருக்கிறனால தான் ஓடி வந்து இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். இல்லைன்னா எக்கேடு கெட்டு போன்னு விட்டுட்டு போக மாட்டேன்.
சார் அப்படிலாம் விட்டுருவீங்களா சார்?
அது எப்படி மல்லி உன்னை தனியாக விட்டுட்டு போயிடுவேன்? எல்லாரும் வந்து உன் சர்டிஃபிகேட் பொய்ன்னு தகராறு பண்ணும்போது பொய்யாவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நான் இருந்தா விடும்ல, அதான் யோசிக்கிறேன்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்களா
அதானே முறை.
சார்? காலியா சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல ராஜாராமா சப்போர்ட் பண்ணுவீங்களா சார்?
என்ன ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்போ?
நான் உங்களை விட புத்திசாலி இல்ல, ஒத்துக்கிறேன். ஆனா பிரச்சனை ஏன் கழுத்தை நெருக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்னை காப்பாத்துக்க நான் போராடி தானே சார் ஆகணும்.
இவகிட்ட இப்போ ஒம்பு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. சமாளிப்போம். என்ன மல்லி திடீர்னு வேற யாரோ மாதிரி பேசுற? உன்னை தனியா போராட விட்டுருவேனா? எதுவா இருந்தாலும் நான் உன் கூட நிற்பேன். கூல் மல்லி, கூல் கூல்.
நான் கூலா தான் இருக்கேன் சார். ஆனா இப்ப வந்து அவங்க என்ன துரத்துனா நான் என்ன பண்ணட்டும் அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படியே அவங்க உன்னை தனியா அனுப்புனா நான் குறுக்க நின்று தடுப்பேன். உன்னை மட்டும் தனியா அனுப்ப விடாம அந்த சின்ன தம்பியும் கூடவே சேர்த்து விரட்டி விடுவேன். நீங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும்ல. என்ன?
சரிங்க சார், thank you sir.
இருடி மவளை, காளி கிட்டிய வேலை காட்டுறியா?